நிலா வந்து வானதி அண்ணன் தப்பா பேசுனதெல்லாம் நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது பல்லவா, அப்படி இருந்தா மறுபடியும் பிரச்சனை தான்டா வரும், வேண்டாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எப்படி அண்ணி நான் சொல்லாம இருக்க முடியும்? அவங்க எவ்வளோ தூரம் உங்களை மோசமா பேசுனாங்க தெரியுமா? எனக்கே அவ்வளோ கோவம் வருது, நான் சொல்லாம இருக்க மாட்டேன் அப்படின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ப்ளீஸ்டா, இதனால மறுபடியும் பிரச்சனை தான்டா வரும் ரெண்டு வீட்டுக்கும், வேண்டாம்டா விட்டுறடா, அவங்க ஏதோ பொறுக்கிங்க அப்படி பேசிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பல்லவன் ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறாங்க. இதை எப்படியாவது அண்ணன் கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு பாண்டியன் கடைக்கு போறாங்க. கடைக்கு போயிட்டு அண்ணன் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்னடா பல்லவா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்னைக்கு வானதியோட அண்ணன் வந்து ரோட்ல நின்றுட்டு அண்ணியை பத்தி ரொம்ப கேவலமா பேசிட்டாங்க தெரியுமா, அவங்க என்னென்ன பேசினாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து அழுதுகிட்டேவும் பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. உடனேவும் அப்படியா இப்படியா பேசினானுங்க, அவங்கெல்லாம் சும்மாவே விட மாட்டேன். பாண்டியன் கடையில பல்லவன் பேசிட்டு இருக்கும்போது சோழனும் வந்துடுறாங்க. வந்துட்டு உடனே நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு சோழனுக்கும் செம கோவம் வந்துட்டு பாண்டியனும் சோழனும் நேரடியாக போயிட்டு வானதி வீட்டில் போயிட்டு பிரச்சனை பண்றாங்க. ஏய் வெளியே வாங்கடா, என்ன உள்ள வரவா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே எதுக்குடா இங்கே வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பாவும் அம்மாவும் கேட்குறாங்க. உடனே நீங்க ஒன்று பெற்று வச்சிருக்கீங்களே, அந்த பிள்ளைய வெளியில வர சொல்லுங்க, அவன் என்னன்னா என் பொண்டாட்டிகிட்ட பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சோழன் பேசிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் இல்லடா, இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்க பாருங்க வீட்டுல தான் இருப்பான், அவன் எப்படி என் பொண்டாட்டி தப்பா பேசலாம், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீமா வீட்டுக்குள்ள போயிட்டு தேடுறாங்க. வீட்டுக்குள்ள தான் உட்காந்துட்டு இருக்கான். அப்படியே அடி அடின்னு அடிக்கிறாங்க சோழனும் பாண்டியனும். எப்படிடா எங்க வீட்டு பொண்ணை பத்தி நீங்க தப்பா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அடிக்கிறாங்க. உடனே வானதி வந்துட்டு எதுக்கு எங்க அண்ணன் அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் பொண்டாட்டியை பத்தி இவன் எப்படி தப்பா பேசுவான், என்ன 5 ஆம்பளைங்க ஒரு வீட்டுல இருந்தா அவங்க தப்பா தான் இருப்பாங்களா, அப்படி என்ன இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியனும் கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே வானதி இருந்துக்கிட்டு எதுக்கடா அப்படி போய் அவங்க வீட்டில் பேசின அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து அடிக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.